ஏன் naam thamizhar katchi வந்து அந்த மாதிரி தேசிய கட்சியா வளரத்துக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கா? அந்த மாதிரி
மற்ற கட்சிகள் சொல்ற தேசியம் இல்லை, அந்த தேசியத்தின் மேலேயே எனக்கு எங்களுக்கு அந்த தேசியத்தின் மேல் நம்பிக்கை இல்லை. தமிழ்நாடு ஒரு நாடு, நாடுகளின் கூட்டமைப்பா இந்தியா இருக்கலாம். ஆனா தமிழ்நாடு ஒரு நாடா இருக்கணும். அந்த நாட்டுக்கு தனித்த இறை இறையாண்மை இருக்கணும். நாடுகளோட ஒன்றியமா தான் இந்தியா இருக்கணும். இந்தியாவே ஒரு நாடா இருக்கிற அந்த கோட்பாட்டை நம்ம ஏற்கணும். தமிழர் ஒருவருக்கும் அந்த பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் நம்ம எதிர்பார்க்கணும். அதை நோக்கி இந்த அரசியல் நாம நகரணும்னு நாம நினைக்கிறோம்.
ராகுல் காந்தி மட்டும் அந்த தொகுதியில அவர் நிக்கிறாரு. ஒருவேளை அவருக்கு பயமோ அப்படின்ற அந்த ஒரு இதனால அவர் நிக்கிறாரோ?
ரெண்டு தொகுதியில நிற்க வேண்டிய தேவை யாருக்கு வந்தாலுமே அவர்களுக்கு உள்ள ஒரு ஐயப்பாடு இருப்பதுன்றது இருக்குதுன்றதுதான் உண்மை. ஒரு நபரு இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவது கண்டிக்கத்தக்கது. அதை naam thamizhar katchi நீக்க வலியுறுத்தும் சொல்லியிருக்கிறோம். நான் தம்பிங் மெஜாரிட்டியில் நான் ஜெயிப்பேன் அப்படின்னா இன்னொரு தேர்தலில் நிற்க வேண்டிய தேவை எனக்கு என்ன இருக்குது? உங்களுக்கு அங்க கிடைக்காதோன்ற எண்ணம் இருக்கு. அது வந்து நிச்சயமா அது காங்கிரஸோட வீக்னஸை காட்டுது. அது அவ்வளவு பலம் இல்லாமல் இருக்கிறது என்பதுதான் காட்டுகிறது. நீங்க அவர் கைது செய்யறதுக்கான வேற காரணம் இருக்கா சொல்லுங்க. அவர் ஏதாவது கையாடல் பண்ணாரா? பணத்தை திருடினாரா? அரசு இது உங்களை தவறுகளா தவறதா பயன்படுத்தினாரா? தகவல்களை திருடினாரா? இது போன்ற எதுனா இருக்குன்னு சொல்லுங்க. அவர் காவலரை ஏதோ தரக்குறைவா பேசுறாரு, கண்ணிய குறைவா பேசுறாரு, மரியாதை குறைவா பேசுறீங்கன்னா உங்களை எதிர்த்து பேசுகிற ஒரு ஊடகத்தை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக தான் கைது செய்யப்படுவதான் நான் அவரை பார்க்கிறேன். savukku shankar அவர்கள் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளார் விபத்துக்குள்ளானது சிறு காயங்களோடு தப்பினார்னு சொல்றாங்க. அது எப்படி இப்படிப்பட்ட ஆட்களுக்கு மட்டுமே மட்டுமே விபத்து ஏற்படுது எனக்கு புரியல.
ஆமா சார், விபத்து. savukku shankar அவர்கள் வந்து நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், உதயநிதிக்கு எதிராதான் நான் நிப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு சில ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருக்காரு இல்லையா? அதனால திமுக பயந்து இந்த மாதிரி பண்ணுதோ?
ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதன் மூலமா அச்சத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு savukku shankar ஒரு ஆளுமை இல்லை. அவர் வந்து தொண்டையில குத்துன முள்ளா இருக்காரு திமுகவுக்கு, அது உண்மைதான். அவர் தொடர்ச்சியா வந்து அரசை விமர்சனம் செய்யறாரு. அது நிச்சயமா வந்து திமுக திராவிடர்களால பொறுக்க முடியாது.
Globe three sixty நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில naam thamizhar katchi சார்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கம்மா.
சார்? இப்போ naam thamizhar katchi, அதாவது தேசிய கட்சிகள்னா bjp, காங்கிரஸ், இது ரெண்டும் தேசிய கட்சிகள். இப்ப திமுகவை பொறுத்த வரைக்குமே சொல்லிட்டு இருக்காங்க, நாங்களும் ஒரு தேசிய கட்சி மாதிரி தான், இந்தியா கூட்டணியில திமுக வந்து ஒரு முக்கிய இடத்தை வந்து பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி முதலமைச்சர் சொல்லிட்டு தான் இருக்காரு. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவருடைய திருமாவளவன் தலைவர் திருமாவளவனுமே கர்நாடகா இந்த மாதிரி மத்த மாநிலங்களை போயிட்டு தேர்தல் வந்து பிரச்சாரம் வந்துட்டு பண்ணிட்டு தான் இருக்காரு. சோ இன்னும் ஏன் naam thamizhar katchi வந்து அந்த மாதிரி தேசிய கட்சியா வளரத்துக்கு இன்னும் நிறைய வாய்ப்புகள் இருக்கா அந்த மாதிரி?
இல்ல, இப்போ இந்த தேசியம் சொல்லுது இல்ல, இந்த மற்ற கட்சிகள் சொல்றது தேசியம் இல்லை, அந்த தேசியத்தின் மேலேயே எனக்கு எங்களுக்கு அந்த தேசியத்தின் மேல் நம்பிக்கை இல்லை. நாங்கள் நம்புவது முதல்ல மாநிலங்களுக்கான தேசியம் ஒரு, ஏன்னா India that is Bharat shall be union of states அப்படின்னு சொல்றோம். யூனியன் ஆஃப் ஸ்டேட்ஸ், ஸ்டேட்ஸ் என்ற மீனிங் நீங்க எடுத்து ஆங்கில அகராதியில பாத்தீங்கன்னா ஸ்டேட்னா நாடுன்ற அர்த்தம், சரிங்களா? யுனைடெட் ஸ்டேட்ஸ் இதெல்லாம் நாடு, நாடுகளின் கூட்டமைப்பு. அப்போ நாடுன்னா இது? தமிழ்நாடு ஒரு நாடு, நாடுகளின் கூட்டமைப்பா இந்தியா இருக்கலாம், ஆனா தமிழ்நாடு ஒரு நாடா இருக்கணும். அந்த நாட்டுக்கு தனித்த இறை இறையாண்மை இருக்கணும். எனக்கு வெள்ளம் வந்துருச்சு காசு கொடுன்னு நான் போய் இன்னொரு நாட்டை கேட்கக்கூடாது. அதாவது இந்த கூட்டமைப்புல போய் நான் பணம் கேட்கக்கூடாது. என்னோட இராணுவம், என்னோட பணம், என்னோட பாதுகாப்பு, ஒரு கரன்சி, பொருளாதாரம், இது போன்ற விஷயங்கள் தான் பொதுப்பட்டியலில் இருக்கணும். மற்ற எல்லாமே நம்ம தனியா ஒரு ஒரு நாட்டுக்கு, எனக்கு நமக்கு மட்டும் இல்லை, ஆந்திராவுக்கு இருக்கட்டும், தெலுங்கானாவுக்கு இருக்கட்டும், கேரளாவுக்கு இருக்கட்டும், கர்நாடகா இருக்கட்டும், உத்தரப்பிரதேச இருக்கட்டும், மத்திய பிரதேச இருக்கட்டும், எல்லா நாடுகளுக்கும் இருக்கட்டும், அந்த தேசியத்தை தான் நாங்க நம்புறோம். நாடுகளோட ஒன்றியமா தான் இந்தியா இருக்கணும். இந்தியாவே ஒரு நாடா இருக்கிற அந்த கோட்பாட்டை நம்ம ஏற்கணும். அப்ப இதுல எங்க கேள்வி தேசியம்ன்ற கேள்வி எங்க வருது? நான் போய் இன்னொரு நாட்டுல யாருக்காக நாங்க தமிழ் நலன் சார்ந்து, தமிழ்நாட்டு நலன் சார்ந்து அரசியல் செஞ்சுட்டு இருக்கோம். இதுல வேற நலனுக்கு எங்க வேலை இருக்கு? நாம என்ன சொல்றோம்னா, ஒருவேளை இந்த மாநில கட்சிகள் உள்ள, அதாவது அந்த நாட்டு கட்சிகள், ஆந்திர நாட்டு கட்சி, தமிழ்நாட்டு கட்சி, கேரள நாட்டு கட்சிகள் வலுப்பெருமையானால் அந்த நான் அந்த கட்சிகள்லாம் சேர்ந்து தங்கள்கிட்ட ஒரு எம்பி பலத்தை வச்சுக்கிட்டு ஒரு ஆளை தேர்ந்தெடுக்கணும். அவர் பிரதம மந்திரியா இருக்கணும். அவர் வந்து எல்லா இந்த நாடுகளோட கேரளா, கர்நாடகா, ஆஹ் ஆந்திரா, தமிழ்நாடு உட்பட எல்லா நாடுகள் நலனையும் பார்க்கிறவரா இருக்கணும். அப்படி வரும்பொழுது சுழற்சி முறையில தமிழர் ஒருவருக்கும் அந்த பிரதமர் ஆகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கணும் நம்ம எதிர்பார்க்கிறோம். அதை நோக்கி இந்த அரசியல் நாம நகரணும்னு நாம நினைக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது அதை நோக்கி அந்தந்த மாநில கட்சிகள் தான் நகரணுமே தவிர நாம போய் எல்லா மாநிலங்கள்லையும் இதை பேச வேண்டியதில்லை. ஆஹ் மற்ற கட்சிகளுக்கு இந்த தகவலை சொல்றதுக்கு, இந்த அரசியல் படுத்துறதுக்கான தேவை இருக்கா அப்படின்னு கேட்டா அதை வேணா நாம் தமிழர் செய்யலாம். அது அரசியல் படுத்துதல், வாக்கு சேகரிப்பதில்லை. அதனால் அதை நான் அதை நாம் தமிழர் கட்சி.
இப்போ நாம் தமிழர் கட்சியினுடைய முதல் நிலைப்பாடு பாத்தீங்கன்னா மாநிலத்துல தன்னோட ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றதான் இல்லையா சார்?
தமிழ்நாடு ஒரு தன்னாட்சி பெற்ற தமிழ்நாடு ஒரு தன்னாட்சி பெற்ற எல்லா உரிமைகளும் கொண்ட ஒரு நாடாக இருக்க வேண்டும்.
ஒவ்வொரு தேர்தலையுமே வந்து சொல்லுங்க சார்.
அப்படி எல்லா நாடும் இருக்கணும், கர்நாடகா, கேரளா எல்லாம் இருக்கணும். அதெல்லாம் சேர்ந்த ஒன்றியமாகத்தான் இந்தியா இருக்கணும்ன்றது தான் நாம் தமிழ் கட்சியோட நிலைப்பாடு.
சார், இப்போ மத்திய அரசை பொறுத்த வரைக்குமே நிறைய திட்டங்களை வந்துட்டு அவங்க செயல்படுத்துறாங்க. ஆனா அது முழுசா வந்து மக்கள் கிட்ட வந்து சென்று அடையுதா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இப்போ தேர்தலை பொறுத்த வரைக்குமே அப்படிதான். மத்திய அரசுல இருந்து பாத்தீங்கன்னா மோடி, அமித்ஷா அவங்க எல்லாருமே வந்து முன்னாடி ஆஹ் போட்டியிட்ட அதே இடங்கள்ல தான் இப்பயுமே வந்துட்டு போட்டியிடுறாங்க. ஆனா ராகுல் காந்தி மட்டும் வயநாடுல போட்டியிட்டாரு. அண்ட் அமோதி தொகுதியில போட்டியிட்டு போன வாட்டி அவர் ஜெயிக்கல. ஒருவேளை இந்த வாட்டி அந்த தொகுதியில ஜெய் நிப்பாருன்னு பார்த்தா அதுல நிக்காம காங்கிரஸ் வந்து எப்பயுமே ஜெயிக்கிற இன்னொரு ஒரு சோனியா காந்தி போட்டியிடக்கூடிய அந்த தொகுதியில நிக்கிறார்.
ரேபரேலி
சார்?
ரேபரேலி
ரேபரேலி, அதான் அந்த தொகுதியில அவர் நிக்கிறாரு. சோ அது ஒருவேளை அவருக்கு பயமோ, நம்ம ஒருவேளை தோத்துட்டோம்னா என்ன பண்றது, நம்மளுடைய சாஷாங்க தொகுதியான இதுலயே நிக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு இதனால அவர் நிக்கிறாரோ?
ரெண்டு தொகுதியில நிற்க வேண்டிய தேவை யாருக்கு வந்தாலுமே அவர்களுக்கு உள்ள ஒரு ஐயப்பாடு இருப்பதுன்றது இருக்குதுன்றதுதான் உண்மை. நான் இந்த தொகுதியில் நான் வெற்றி பெற்ற முடியும்னா நான் ஏன் வந்து இன்னொரு தொகுதியில போய் நிற்கணும்? தேவையில்லை. நம்ம நீங்க நாம் தமிழர் கட்சியோட இந்த ஆண்டு வெளியான, இப்ப இந்த தேர்தலுக்கு வெளியான தேர்தல் அறிக்கையை பார்த்தீங்கன்னா அதுல நாங்க சொல்லியிருக்கிறோம், ஒரு நபரு இரண்டு தொகுதிகளில் போட்டியிடுவது கண்டிக்கத்தக்கது, அதை நாம் தமிழர் கட்சி நீக்க வலியுறுத்தும் சொல்லியிருக்கிறோம். மக்களோட பணம், மக்களோட வரி வரி பணம், எத்தனை பேர் அதுல போட்டியிடுறாங்க, அந்த எத்தனை அந்த பதினஞ்சு லட்சம் வாக்காளர் இருக்கான், இருபது லட்சம் வாக்காளர் இருக்கான்னா இருபது லட்சம் வாக்காளர் வாக்கு சாவடிக்கு வந்து வாக்களிச்சுட்டு போறான். இருபதுல பதினஞ்சு லட்சம் அழிச்சு அழிச்சிட்டு போறோம்னு வச்சுங்க, பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஒரு ஐம்பது ரூபாய் ஒரு நாளைக்கு அதோட செலவு இருக்குன்னா கூட அதோட வால்யூம் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அது மக்களுக்கான நஷ்டம். இந்த தேர்தல் எந்திரம் வேலை செய்யறதுக்கு எவ்வளவு ரூபாய், எத்தனை ஊழியர்கள் வேலை செய்யறாங்க, எவ்வளவு செலவு, இதுல பல நூறு கணக்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவாகுது. அப்படி ஒரு வேலையை இவர்களோட தனிப்பட்ட லாபத்திற்காக, இவங்களோட சூதாட்டத்திற்காக, விளையாட்டிற்காக செய்வது கண்டிக்கத்தக்கது. இந்த முறைமையை அரசியலமைப்பு சட்டத்திலிருந்து, இந்த தேர்தல் முறையிலிருந்து இது முழுக்க மாற்றப்பட வேண்டியதுதான் நாம் தமிழரோட கருத்து. இப்படி ஒரு இந்த முறைமையே இருக்கக்கூடாது, இந்த முறைமை ஒழிக்கப்பட வேண்டும். அது வந்து நம்ம நம்ம எதிர்பார்க்கிற அரசியல் சீர் சீர்திருத்தம், தேர்தல் ஆணையம் செய்ய வேண்டிய சீர்திருத்தம், அதை நம்ம இந்த தேர்தல் அறிக்கையில கூட நம்ம முன்மொழிஞ்சிருக்கோம். ஆனா நீங்க கேட்டது போலவே ஏன் அந்த எண்ணம் வருது அப்படின்னா, நான் தம்பிங் மெஜாரிட்டியில நான் ஜெயிப்பேன் அப்படின்னா இன்னொரு தேர்தலில் நிக்க வேண்டிய தேவை எனக்கு என்ன இருக்குது? இப்ப எனக்கு என் வீட்டுக்கு போனா சாப்பாடு கிடைக்கும், எனக்கு வீட்டுல சாப்பாடு இருக்குன்னா நான் ஏங்க பார்சல் வாங்கிட்டு திரியிறேன்? ஒருவேளை போனா கிடைக்காதோ, செஞ்சிருக்க மாட்டாங்களோன்ற எண்ணம் வந்தா தானே நான் பார்சலை வாங்கிட்டு திரிவேன். அப்படி ஏன் இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் ஏன் தேவைப்படுது அப்படின்னா உங்களுக்கு அங்க கிடைக்காதோன்ற எண்ணம் இருக்கு. அது வந்து நிச்சயமா அது காங்கிரஸோட வீக்னஸை காட்டுது. அது அவ்வளவு பலம் இல்லாமல் இருக்கிறது என்பதுதான் காட்டுகிறது. குறைஞ்சபட்சம் அவர் வயநாடு தொகுதியாவது முழுக்க நம்பணும். போன முறை அவருக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. அப்ப இன்னொன்று மக்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்படும். இப்ப என்னடா இவர் நம்மளையும் கிட்டையும் வாக்கு கேட்கிறாரு, அங்க போய் வட இந்தியாவிலையும் வாக்கு கேட்கிறாரு. ஒருவேளை இவருக்கு நம்ம வாக்கு போட்டா நம்ம இவர் நம்ம தொகுதியை ராஜினாமா பண்ணி ரிசைன் பண்ணிட்டு போயிடுவாரோ, கைவிட்டுட்டு போயிடுவாரோ அப்படின்ற எண்ணம் மக்களுக்குள்ள தோண்டிடுமா இல்லையா? அது அது ஒரு ஒரு தலைவனை, ஒரு ஒரு உறுப்பினரை நம்பி வாக்களிக்கிற மக்களுக்கு ஏமாற்றமா இல்லையா? அப்படி லட்சக்கணக்கான மக்கள் முகத்துல கரியை பூசுகிற வேலை தானே. நீங்க ஒரு தொகுதியை கைவிட்டுட்டு ஒரு இறப்பு காரணமாகவோ வேற ஏதோ காரணமாகவோ உடல்நிலை காரணமாகவோ ஒரு பொறுப்பை துறப்பது இல்லை ஒரு எம்பி பதவியை துறப்பது என்பது வேறு. அதோட நம்ம அதை நம்ம புரிந்து கொள்ள முடியும். அது இயல்பானது, நியாயமானது அது. ஆனா என்னோட பதவி வெறிக்காக, பதவி ஆசைக்காக நான் ரெண்டுத்துலயும் போட்டியிடுவேன். நல்ல வேளை ரெண்டோட நிக்கிறாங்க, வாய்ப்பு இருந்ததுன்னா மூணு நாலு கூட போட்டிட்டு முடிஞ்சா நாங்க ஐநூத்தி நாற்பத்தி மூணு கூட போட்டிடுவேன்னு சொல்லுவாங்க போல, அந்த அளவுக்கு இருக்குது அது. அப்ப அதை நம்ம என்ன பார்க்குதுன்னா, இவர்கள் மக்களையும் மதிக்கவில்லை, இவர்கள் உள்ளபடியே பலவீனமாக இருக்கிறார்கள் என்பதையும் காட்டுகிறது. இந்த அமைப்பு மீதான மக்கள் வரி பணத்தின் மீதான அக்கறையும் அவர்களுக்கு இல்லை என்பதை சேர்த்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு.
சார், இப்ப ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு இருக்க விஷயம் வந்து savukku shankar அவருடைய கைதுதான். இன்னும் அப்படியே சினிமா பாணியில வந்து தேனியில வச்சுட்டு அவரை வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. சோ அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் யூடியூபர், அவர் தனிப்பட்ட கருத்துக்களை தன்னோட மீடியா, அவரோட தன்னோட சேனல்ல அவர் பப்ளிஷ் பண்றாரு. இதுல வந்து பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்படுதுன்னு நினைக்கிறீங்களா?
இப்ப எனக்கு இதுல வந்து ஒரு ஒரு கருத்து சொல்றதுல ஒரு சிக்கல். ஓ இதை பத்தி எந்த நிலைப்பாடும் கட்சி எடுக்கல. இப்ப நான் இப்ப என்ன சொல்லணும், அது என்னோட கருத்து. நான் எப்படி பார்க்கிறேன்னா, அவர் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியை விமர்சிக்கிறாரு, பல நேரங்கள் இழிவா பேசுறாரு, நான் அதை புரிஞ்சுக்கிறேன். அவர் அப்படிதான் பேசுவார்னு கூட நினைச்சுக்கிறேன். அவர் அதோட அவரோட இழி சிந்தனை அதுன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நாம் தமிழரிடம் அவர் சொல்லுவதை நான் குறையனேவே நான் வச்சுக்கிட்டா கூட போற்றத்தகுந்த குறை பண்புகள் நாம் தமிழர் தம்பிகளிடமும் அண்ணன் சீமானிடமும் ஆயிரம் இருக்கிறது. இன்றைக்கு மக்களை அரசியல் படுத்தி இருக்கிற அந்த விஷயங்களை, இளைஞர்களை அரசியல் படுத்தி இருக்கிற விஷயத்துல அண்ணன் சீமானை தவிர நீங்க இன்றைக்கு யார் எந்த ஒரு தலைவரையும் ஈடு நீங்க நிறுத்தி பார்க்க முடியாது. அறுபதுகள்ல ஐம்பதுகள்ல தொடங்கி அறுபது வரைக்கும் ஆஹ் அண்ணாதுரை எப்படி உரையாற்றினாரோ கிட்டத்தட்ட அதை ஒட்டிய அளவில் அண்ணன் சீமான் அவர்கள் மேடை பேச்சுக்களை உச்சத்தை தொட்டுருக்காங்க. கின்னஸ் சாதனை படைக்கிற அளவுக்கு அதிகப்படியான பேச்சுக்களை அண்ணன் பேசியிருக்கிறாங்க. இந்த முறை மட்டும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது பாயிண்ட்ல பேசியிருக்கிறாங்க. நான் முப்பத்தொன்பது நாற்பத்தி ஒரு பொதுக்கூட்டம் பேசியிருக்கிறாங்க. அதோட அளவு நீங்க கற்பனை பண்ணி பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு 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 நாளைக்கு மூன்றுல இருந்து நாலு மணி நேரம் பேசியிருக்காரு. அது மாதிரி முப்பது நாள் பேசியிருக்காரு. நீங்க அது எத்தனை மணி நேரம், எவ்வளவு நேரம் அந்த பேச்சு நேரங்கள் இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த அளவுக்கு பேசி மக்களை நேரடியா சந்திச்சு ஆஹ் அரசியல் படுத்துவதிலும் சரி, இப்ப இது போன்ற கோட்பாடுகள் இப்ப இதை எல்லாத்தையுமே எடுத்து ஏன் savukku shankar கூட அண்ணன் சீமான் சொன்னதை ஏதோ தானே புதி புதிதாக கண்டுபிடித்தது சொன்னது கூட சில கோட்பாடுகளை அவர் சொல்றாரு. அப்படியெல்லாம் சொல்றதை நம்ம பார்க்கும்பொழுது, அப்படி நீங்க நான் எதிரிக்குமே சொல்றேன், எதிரிக்குமே நாம் தமிழரை பற்றி புகழ நூறு விஷயங்கள் இருக்கு. எங்க பிள்ளைங்க நீங்க எந்த கூட்டத்துல போனாலும் ஒரே ஒரு தம் அடிக்கிற ஆளை, சாராய வாடையோடு இருக்கிற ஒரு ஆளை நீங்க பார்க்க முடியாது. இவங்க சாராயம் கொடுத்துதான் கூட்டத்துக்கே கூட்டிட்டு வர்றாங்க. இது தெரியாதா? ஒரே நான் ஒண்ணு வேணாம், மிக நேர்மையா சொல்லுவோம், தேர்தல் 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 அரசியல்ல பணம் கொடுக்காமல் முப்பத்தோரு லட்சம் வாக்குகளை வாங்கிய ஒரே ஒரு கட்சி சொல்லுங்க. இது போற்றத்தக்கதா இல்லையா? இது நல்ல ஜனநாயகத்திற்கு நாட்டை இட்டு செல்கிற ஒரு கட்சி செய்ய வேண்டிய வேலை தானே. அந்த வேலையை நாம் தமிழர் கட்சி செய்கிறதா இல்லையா?
ஆமா சார்.
சவுக்கு சங்கரோட குற்றச்சாட்டு naam thamizhar katchi பணம் கொடுத்ததுன்றது இல்லை ஒருபோதும் சவுக்கு சங்கரும் அதை ஏற்கிறார். அப்போ இது ஜனநாயகத்திற்கு, தேர்தல் அரசியலுக்கு நல்லதா இல்லையா? இதை கூட புகழ மனம் இல்லாமல் savukku shankar அவர்கள் எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்காரு.
நல்லது. ஆமா சார்.
ஏளனமா பேசுறது, இழிவா பேசுறது, அதையெல்லாம் பேசுறாரு. அதையெல்லாம் நான் வந்து அதை அதை பத்தி பதில் பேச நூறு இருக்கு. ஆனா நான் பேசி அவருக்கு
இல்ல அது அவரோட தனிப்பட்ட கருத்துன்னு எடுத்து அது அவரோட தனிப்பட்ட கருத்து அப்படின்னு எடுத்துக்கலாம்ல சார். பேசிட்டு போறாரு, எத்தனையோ பேரு ஹேட்டர்ஸ் இருப்பாங்க.
தனிப்பட்ட கருத்தை அதை அது அதை வந்து அவர் பொது வெளியில பேசினா தனிப்பட்ட கருத்தே கிடையாது. இது வந்து தனிப்பட்ட நபரோட நேர்காணல் கிடையாது. அவர் கருத்துக்களை சொல்றாரு. அப்புறம் எப்படி அதை தனிப்பட்ட கருத்தை எடுத்துக்க முடியும்? நான் அவர் அவர் அளவுக்கு நான் இறங்கி போக ஆஹ் மனசாட்சியா இல்லாமல் அல்லது ஒரு கட்சிக்காக பணம் வாங்கி கொண்டு பேச நான் விரும்பல. அப்படி ஆட்கள் நாங்கள் இல்லை. அதனால் அவரு அவரு அவர் வா பே பணம் வாங்கிட்டு பேசுறாரு. அப்படி பேச வேண்டிய தேவையோ அவசியமோ இல்லை. நாங்கள் வந்து ஒரு கோட்பாடை ஏற்றுட்டு இருக்கோம், மனசுக்குள்ள அந்த கோட்பாடை வரிச்சிட்டு இருக்கோம். அந்த கோட்பாட்டை நோக்கி நாங்க பேசுறோம், செயல்படுறோம், நகர்றோம், ஆஹ் மக்களை போய் நேரடியாக சந்திக்கிறோம், இது போன்ற போராட்டங்களை ஈடுபடுறோம். ஆனா ஒரு பொழுதும் savukku shankar இது போல ஈடுபடுறது. அவர் வெறுமனே பேச்சோட நிறுத்துகிறாரு. இருந்தாலும் அந்த பேச்சை அவர் அவர் ஆளுங்கட்சிக்கு எதிராக வைக்கக்கூடிய தைரியமான கருத்துக்களை நம்ம இன்னமும் பாராட்டும், இன்னமும் பாராட்டும். அவர் மேல ஆயிரத்தி எட்டு வெறுப்பு இருக்கு, நமக்கு விமர்சனம் இருக்கு, ஆனாலும் அதை நம்ம பாராட்டுகிறோம். அப்படிப்பட்ட ஒரு நபரை கைது செய்வது என்பது கண்டிக்கத்தக்கதுதான் நான் என் தனிப்பட்ட அளவுல நான் கருதுறேன். நீங்க அவர் கைது செய்யறதுக்கான வேற காரணம் இருக்கா சொல்லுங்க. அவர் ஏதாவது கையாடல் பண்ணாரா? பணத்தை திருடினாரா? அரசு இது உங்களை தவறுகளா தவறதா பயன்படுத்தினாரா? தகவல்களை திருடினாரா? இது போன்ற எதுனா இருக்குன்னு சொல்லுங்க. அவர் காவலர் ஏதோ தரக்குறைவா பேசுறாரு, கண்ணிய குறைவா பேசுறாரு, மரியாதை குறைவா பேசுறீங்கன்னா, இங்க திருச்சியில பொன்முடிக்கும் இவருக்கும் நடந்தது சிக்கல், சண்டை நடந்தது திருச்சி சிவாவுக்கும் இவருக்கும். அதுல ஒரு காவலர் கை உடைக்கப்பட்டாங்களே, உடை உடைக்கப்பட்டாங்களே, அவர்களுக்கு மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன? இங்க கனிமொழி முன்னாடியே ஒரு காவலர், பெண் காவலர் வந்து தவ தகாத முறையில் நடத்தப்பட்டாரு. அவ்வளவு நீங்க கண்ணியம் கா காக்குற அவ்வளவு பெரிய நல்லவர்களா நீங்க? ஏன் உங்க சார்புடைய சேனல்கள்ல அசிங்கமா பேசுறது இல்லையா? நீங்க வாயிலையும் சொல்ல முடியாத, நல்ல குடியில பிறந்தவன் காதுலையும் கேட்க முடியாத சொற்களை பயன் பயன்படுத்தி எத்தனை யூடியூபருங்க பேசுறாங்க, திமுக கட்சி சேர்ந்தவங்க, எத்தனை திராவிட திராவிட கோட்பாடு தொடர்றவங்க பேசுறாங்க. அதெல்லாம் உங்களுக்கு கண்ணிய குறைவா தோணலையா? தாயார, மனைவிய எதனா ஒரு மாற்று கருத்து சொல்றவங்க குடும்பத்தினரை பேசுறாங்களே, அப்பெல்லாம் பெண்கள் இழிபடத்தான் உங்களுக்கு தெரியலையா? அப்ப இதை மட்டும் நீங்க பண்றீங்கன்னா அவர் மீது இருக்கிற உங்களை எதிர்த்து பேசுகிறார் என்கிற அவர் மீது கூட நான் சொல்ல மாட்டேன், உங்களை எதிர்த்து பேசுகிற ஒரு ஊடகத்தை சேர்ந்தவர் என்ற ஒரே காரணத்திற்காக தான் கைது செய்யப்படுவதான் நான் அவரை பார்க்கிறேன். என்னோட தனிப்பட்ட என் மனதுக்கு அப்படிதான் தோணுது. ஆஹ் அதனால அது நான் அதை அதை எதிர்க்கிறேன், அதை நான் வெறுக்கிறேன். அப்படி செய்யக்கூடாது. வேறு காரணங்கள் சொல்லுங்க. இது இதோட நிக்க போதில்லை. என்னோட புரிதல் படி நீங்க விவசாய போராட்டத்துக்கெல்லாம் வந்து குண்ட சட்டம், தடுப்பு சட்டம் போட்டவங்க savukku shankar மேல போட மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, அவர் மேலேயும் போடுவாங்கன்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன். அப்போ இது தொ இதை இதோட சிக்கல் இல்லை, இது தொடர்ச்சியா போக போகுது. இதை இன்னொரு விஷயத்தையும் நான் சேர்த்தே பார்க்கிறேன். இப்போ savukku shankar அவர்கள் சென்ற வாகனம் விபத்துக்குள்ளானது, விபத்துக்குள்ளானது சிறு காயங்களோடு தப்பினார்னு சொல்றாங்க. அது எப்படி இப்படிப்பட்ட ஆட்களுக்கு மட்டுமே மட்டுமே விபத்து ஏற்படுது எனக்கு புரியல.
ஆமா சார், விபத்து.
இது தற்செயலா இருந்தா பரவாயில்ல, ஆனால் இது ஒரு திட்டமிட்ட சதியாக இருந்தாலோ அல்லது சவுக்கு சங்கருடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று ஆளுங்கட்சி ஒருவேளை நிக நகர்த்துற ஒரு நகர்வா இது இருந்தாலும்
அதான் திமுக ஆளும் கட்சியை சேர்ந்தவங்க தான் இந்த விபத்தை ஏற்படுத்துனாங்க அப்படின்ற மாதிரி தான் இப்போ வெளியில வந்துட்டு இருக்காது.
இல்ல, அதுதான் சொல்றேன். அப்படின்னா அப்படின்னா அது கண்டிக்கத்தக்கதா இல்லையா? நீங்க சொல்லுங்க. ஒரு உயிரை எடுக்கிற உரிமை இங்க யாருக்கு இருக்குது? உலகத்துல யாருக்கு இருக்குது? யாருக்குமே இல்லை. அப்ப நாம அந்த விதத்துல அப்படி அவர் மேல என்ன பண்ணா, நான் எனக்கே கூட தனிப்பட்ட முறையில் அது வருத்தம் தான். அவர் பேசட்டும், பேசினா எதிர்கருத்து பேசுங்க, அவர் சொல்கிற க விஷயங்களுக்கு மறு மறு விஷயம் சொல்லுங்க, அவரோட கருத்துக்களை தேவை உங்களால் முடிஞ்சா முறியடிங்க, இல்ல அவர் சொல்கிறது போல உங்களை நீங்க திருத்தி கொள்ளுங்க, மாற்றிக்கொள்ளுங்க, மக்களுக்கு நன்மை பண்ணுங்க. இதுதான் வழியா இருக்க முடியும். நீங்க நகை சுத்தி வருதுன்றதுக்கு ஒரு வழி கேட்டா என்னங்க நகை சுத்தி வராம இருக்கணும் பண்ணா, நகை சுத்தி வராம இருக்கணும்னா விரல வெட்டணுங்க என்ற கதை சொன்னா அது நகை சுத்தி தேரும். நாளைக்கு இன்றைக்கு அவர் savukku shankar போனா நீங்க அவரை கொல்வீர்களே ஆனால் உங்களை இப்போ உங்கள் அரசாங்கத்தை பற்றி இருக்கிற இன்னும் ஏற்கனவே மிக மோசமான மதிப்பீடு இருக்கு. கல்புர்கி கொல்லப்பட்டது போல நாளைக்கு savukku shankar உயிருக்கு ஆபத்து வந்தது என்ற பார்வை திமுக மேல படும் என்கிற கவனம் திமுக. ஏன்னா அது இது தொடர்ச்சியா பாஜக எப்படி இயங்குகிறதோ ஊடகத்தை சார்ந்தவர்கள் ஏற்கனவே திமுக அப்படிதான் இருக்குது. தன்னை தன்னை பற்றி எந்த விதமான எதிர்கருத்தும் மைய ஊடகங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் வராத அளவிற்கு பணத்தை கொடுத்து பார்த்துக்கிறது பார்த்துக்கொள்ளுது, விளம்பரங்களை கொடுத்து. இப்போ இப்போ பேசுறவங்க இருக்கிறவங்க சோசியல் மீடியால இருக்கிறவங்க, சமூக வலைத்தளத்துல இருக்கிறவங்களும் யூடியூப்ல இருக்கிறவங்களும் தான் அதை பேசாம இருக்கிறாங்க. அவங்க மட்டும்தான் இதை பேசுறாங்க. இந்த இந்த திமுக முகத்திரையை கிழிக்கிறாங்க. அப்ப நீங்க பாஜக எப்படி நகர்த்துது, எப்படி பத்திரிகையாளர்களை கொலை செய்வதோ செய்ததோ அதை போல திமுகவும் செய்யுமே. ஆனால் ஏற்கனவே நம்ம சொல்வது போல பாஜகவும் திமுகவும் வேறு வேறு முகம் அணிய முடி அணிந்த ஒரே விதமான மனிதர்கள் என்பதை நமக்கு அதை புரிஞ்சு கொள்ள முடிகிறது.
ஓ ஓ
இப்ப அந்த விதத்துல அவர் உயிருக்கு எந்த ஆபத்து ஏற்பட்டாலும் அதற்கு வந்து திமுக அரசு தான் பொறுப்பேற்கணும். ஏன்னா சிறைக்குள்ள போறாரு, அவருக்கு உடல்நிலை சரியில்லை, நாளைக்கு எது வேணா நடக்கலாம். நம்ம எத்தனை பேர் பார்த்தோம், ஒயரை கடிச்சு செத்து போனோம் கதையில இருந்து நம்ம பார்த்தோம், செத்து செத்து போனதா சொல்லப்பட்டோம் கதையில இருந்து நம்ம பார்த்தோம்.
லாக்அப் மரணங்கள் நிறைய நடக்குதே சார். லாக்அப் மரணங்கள் இப்ப நடந்துட்டு தானே இருக்கு.
இப்ப ஜவாப்பேட்டையில் நடந்தது, இப்ப ஜவாப்பேட்டை இருந்தது, விக்னேஷ் பீச் ஸ்டேஷன்ல அவரு லாக்அப், அப்படி பல சிக்கல்கள் இருக்கு.
ம்.
ஏற்கனவே அவர் வேற உண்ணாவிரதம்லாம் இருந்தவர். நாளைக்கு எதையும் இந்த அரசு சொல்லலாம். அதனால குறைந்தபட்சம் வந்து அவரோட உயிருக்கு உத்தரவாதம் கொடுக்க வேண்டிய தேவை, அவரை உயிரை பாதுகாத்து கே வழக்கு நடக்குது நடக்கல, அவரை கைது பண்றீங்க, தண்டனை கொடுக்குறீங்க, அதையும் தாண்டி அவருடைய நல்ல ஆரோக்கியத்தோடு உயிரோடு அவரை வெளியே அடுப்பு அனுப்ப வேண்டிய பொறுப்பும் கடமையும் திமுகவுக்கு இருக்குது. இது இல்லைன்னா ஊடகத்தார் மத்தியில் மட்டும் இல்ல, பெரிய சிக்கல்களை திமுகவிற்கு இது உண்டு பண்ணும். அது போன்ற நேரங்களை இப்ப எங்களை போன்றவர்கள் நாங்கள் அமைதியா வாழா இருக்க மாட்டோம், கடுமையான போராட்டங்கள் முன்னெடுப்போம் தான் நான் சொல்ல விருப்பப்படுறேன்.
ஒருவேளை savukku shankar அவர்கள் வந்து நான் கட்சி ஆரம்பிக்க போறேன், உதயநிதிக்கு எதிராதான் நான் நிப்பேன் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு சில ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுத்திருக்காரு இல்லையா? அதனால திமுக பயந்து இந்த மாதிரி பண்ணுதோ? ஏன்னா திமுக பயந்துற அளவுக்கு ஒரு பெரிய கட்சியா உருவெடுக்குமா அப்படிங்கறது தெரியாது, நம்ம எதுவும் சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி எதிர்மறையான கருத்துக்கள் அவர் சொல்றாரோ, மத்தவங்களா சொ எல்லாரும் சொல்றாங்க, சீமான் அவர்களும் சொல்றாங்க எதிர்மறை கருத்துக்கள் ஆளும் கட்சி பத்தி. சோ ஒருத்தரை நிப்பாட்டிட்டா எல்லாரும் நிறுத்திடுவாங்க அப்படின்ற அந்த மென்டாலிட்டி திமுகவுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது ஆஹ் ஒரு கட்சி ஆரம்பிச்சு அதன் மூலமா அச்சத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு savukku shankar ஒரு ஆளுமை இல்லை, ஒரு அரசியல் ஆளுமை இல்லை. அவர் ஊடகத்துல ஒரு ஆளுமை தான், அவர் பேசுறாரு தான், அவர் சில கருத்துக்களை தர்க்க ரீதியா முன்வைக்கிறார் தான், திமுகவோட முகத்தை தோலுரிக்கிறார், அதெல்லாம் சரி. ஆனா அரசியல் நடத்துற அளவுக்குலாம் அவர் ஒரு ஆளுமை கிடையாது. அது ஒன்றும் சாதாரண விளையாட்டு எல்லாம் கிடையாது. It is not a easy joke. ஏன்னா நாங்க அரசியல்ல நான் பார்க்கிறேன், இப்ப அண்ணன் சீமான் அவர்கள்லாம் இந்த நிர்வாகத்தை நடத்த எவ்வளவு கடுமையா உழைக்கிறாரு. இருபத்தி நாலு மணி நேரமும் எனக்கு தெரிஞ்சு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் தூங்கினா அதிகம். ரத் கண்கள்ல ரத்தம் வடிய வடிய நீங்க எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. அவ்வளவு பெரிய நேர ஒதுக்கலும் வந்து ஆற்றலும் தொடர்ற கண்காணிப்பும் ஒரு அரசியல் கட்சிக்கு தேவை. அதையெல்லாம் சவுக்கு சங்கரால் செய்ய முடியாது. அதனால அவரை கண்டு திமுக பயப்படும் சொல்றதை நான் நம்ப தயாரா இல்லை. அவர் வந்து தொண்டையில குத்துன முள்ளா இருக்காரு திமுகவுக்கு, அது உண்மைதான். அவர் தொடர்ச்சியா வந்து அரசை விமர்சனம் செய்யறாரு. அது நிச்சயமா வந்து திமுக திராவிடர்களால பொறுக்க முடியாது, திகவினரால கூட அதை பொறுக்க முடியல, பலமுறை வெகுண்டு எழுறாங்க. அந்த விதத்துல நம்ம பார்க்கும் பொழுது அதை அதற்காகத்தான் அவர் அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்படுறதா நான் கருதுறேன். அவர் செய்த குற்றம் என்றதன் அடிப்படையில அவர் மேல வழக்கு பதியப்பட்டதாகவோ அவர் கைது செய்யப்பட்டதாகவோ நான் கருதல. ஆனா அவர் உயிருக்கு நிச்சயமா திமுகவினரால ஒரு ஆபத்து இருக்கும் என்றுதான் என்னுடைய பார்வையா இருக்கு.
சார், இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில கலந்துகிட்டு நிறைய கருத்துக்களை மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க.
எவ்வளவு நேரம் போயிடுச்சு?
நன்றி சார்.